நம்ம ஒரு விஷயத்தை உயிராக லட்சியமாக நினச்சிட்டு வருவோம். ஆனால் அந்த விஷயத்தில் ஒரு சின்ன முன்னேற்றம் கூட தெரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கும்போது நமக்குள்ளேயே வரும் பாருங்க ஒரு அழுக, நரக வேதனைங்க.
ஜி என்ன ஜி ஆடிஷனா?
இல்லை ஜி, ஆப்ரேஷன். பிரசவ பொண்டாட்டி உள்ள சேர்த்துருக்கேன். ரெட்டை குழந்தையா, அதான் டவலங்க போயிட்டுருக்கேன்.
ஜி
பின்ன என்ன ஜி, ஆடிஷன்லேருந்து தான் நானும் வரேன். மறுபடியும் கேட்குறீங்க?
விடுங்க ஜி. உள்ள என்ன சொன்னாங்க?
வழக்கம் போல தான் ஜி, கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க.
உங்களுக்குமா?
என்ன உங்களுக்குமா? ஏதோ பட்டிக்காட்டிலேருந்து வந்தவன் ஏரோப்ளானை எட்டி பார்த்து ஆணு வாயை பொழக்கிற மாதிரி உங்களுக்குமான்னு கேட்குறீங்க?
என்ன ஜி கவுண்டரா போட்டு தள்ளுறீங்க?
என் பேரே கவுண்டர் கண்ணன் தான் ஜி. நல்லா இல்லைல்ல? வாங்க போயிடலாம்.
சரி வாங்க
ஜி. என்ன ஜி வண்டியெல்லாம் வச்சுருக்கீங்க?
ஜி. ஃப்ரெண்டு வண்டி காலை தூங்கியிருந்தான், தூக்கிட்டு வந்துட்டேன். சீக்கிரம் கொண்டு போய் கொடுக்கணும்.
ஐயோ ஆமாம் ஆமாம், வாங்க போய் கொடுத்துடலாம். ஆமாம் ஜி, நீங்கள் எந்த ஏரியா?
ஆவடி ஜி. நீங்கள்?
நான் வடபழனி ஜி. சரி, உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க ஜி.
சில சமயம் ரத்த சொந்தமாகவே இருந்தாலும் அது கடைசி வரைக்கும் வருமானது டவுட்டு தான். பட் இவங்களுக்கு எங்கே எப்படி இருந்து ரத்த சொந்தம் வருதுன்னு இவங்களுக்கே தெரியாது.
ஆ வாங்க, உட்காருங்க. இதுக்கு முன்னாடி எதாவது நடிச்சிருக்கீங்களா ப்ரோ?
ஆ நடிச்சிருக்கேன் சார். பெஸ்ட் ஆக்டர் அவார்டில் வாங்கியிருக்கேன் சார்.
பெஸ்ட் ஆக்டரா? என்ன படம்?
வாட்டர்ன்ற short film sir.
ஓ, நான் அந்த படத்தை பார்க்குறேன். நீங்கள் கிளம்புங்க, எங்கள் டீமில் சொல்கிறேன். ஏதாவது சான்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கூப்பிட்றேன்
ஓகே சார். சார் கொஞ்சம் ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள் சார். ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிட்டுருக்கேன் சார்.
பிரதர். கண்டிப்பாக கூப்பிட்றேன் பிரதர்.
ப்ளீஸ் சார்.
இப்போ போயிட்டு வாங்க.
சரிங்க சார், thank you sir.
Ji இது வரைக்கும் நீங்கள் எத்தனை ஆடிஷன் போயிருப்பீங்க?
டேய் மச்சான், டேய் ஜி ஜி வண்டின்னு பாருங்க ஜி, ஃப்ரெண்டு ஜி.
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா
டேய் நில்றா ஜி, இருங்க ஜி வரேன்.
ஏய் நல்லா இருக்க மச்சான், நீ எப்படி இருக்கா?
டேய் மச்சான், எப்படா இருக்கா? செம்மையாக இருக்கா மச்சான். ஆமாம், எங்கே பேந்த பேந்த முழிச்சு போயிட்டுருக்கா?
வேற எங்கே மச்சான், பக்கத்தில் தான் ஆடிஷன் போட்டிருக்காங்களாம், அதான் போய் பார்த்துட்டு வரலான்னு.
ஜி? ஜி
ஓ, நான் கூட காலைல கால் பண்ணேன் உனக்கு.
ஏன்?
உன் ஃபோன் not reachable இருந்துச்சு. இங்கே ஒரு ஆடிஷன் போயிட்டுருக்கு.
ஓ, நான் கூட ஒரு ஆடிஷன் போயிட்டு தானே மச்சான் வரேன். சாலிகிராமம் பாரித்தெருவில் ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்காங்களாம், போனீங்களா?
அங்கே இல்லைடா, அன்பு நல்லூர்னு போயிட்டுருக்கு, அங்கே தான் போயிட்டு வரோம்.
ஓஹோ,
அதை சொல்ல தான் கால் பண்ணேன்.
மச்சான், புது ஃப்ரெண்டு, இன்றைக்கி ஆடிஷனில் பிடிச்சது.
ஆ வணக்கம் ஃப்ரெண்ட்.
நம்ம வாட்டர் ஷார்ட் ஃபிலிம் ஹீரோங்க.
இவரா? வணக்கம் ஜி. என்ன ஜி, ஒரே ஊரா?
ஒரே ஊர்லாம் இல்லை ஜி, போன ஆடிஷனில் பார்த்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறோம்.
அட பாவிங்களா, செகண்ட் மீட்டிங்ல இந்த அளவுக்கா? ஜி, நடேசன் நகரில் ஒரு ஆடிஷன் போயிட்டு இருக்கான், போயிட்டு வரலாமா?
அங்கே நான் நேற்றே போயிட்டு வந்துட்டேன் ப்ரோ. அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா?
ஓகேயா, நான் டேரக்டரை காட்டுறேன்.
சார் எதாவது ஹெல்ப் பண்ணுங்க சார், ப்ளீஸ் சார். உங்கள் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன் சார், ப்ளீஸ் சார்.
இவன் வேற.
எதாவது ஹெல்ப் பண்ணுங்க சார். சார் ஃபோட்டோ பண்ணி
சரிப்பா, கூப்பிட்றோம்
சார்.
கூப்பிடுறோம்பா.
சரிங்க சார், சரிங்க சார்.
வந்துடுறானுங்க ஃபோட்டோ தூக்கிட்டு. சை பிருத்வி,
ஆ வரேன் சார்.
எதுக்குடா இந்த மாதிரி ஆள்லாம் உள்ள விட்ற?
கண்டிப்பாக கூப்பிட்றேன்னு
சார் அது வந்து
ஒரு வாட்டி சொன்னா உனக்கு புரியவே புரியாதா?
சொல்லியிருக்காங்க, எப்படியாவது கூப்பிட்ருவாங்க.
எத்தனை வாட்டி சொன்னா திருந்தவே மாட்ற.
Sorry sir.
ஐயையோ, ஏதாவது ஃபோன் நம்பரு கிடச்சுன்னா நல்லா இருக்குமே
நமக்கு இருக்க டென்ஷனில் இதெல்லாம் ஏன்டா?
சார் பார்த்தா திறமையான பையன் மாதிரி தெரியணும் சார். ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே சார்.
எதுக்குப்பா இவங்களாம் சான்ஸ் தரணும்? இவங்களாம் என்னத்தை சாதிக்க போகிறானுங்க
சார் ஏதாவது பண்ணுவாங்க சார். பட்டு வாய்ப்பு மட்டும் கிடச்சிச்சின்னா.
சார்.
இவனுங்களாம்?
சார் உள்ளே வரலாமா சார்?
உள்ளே வாங்க
மறுபடியுமா?
சார் எனக்கு ஏதாவது ஃபோன் நம்பர் கிடைக்குமா சார்? அடிக்கடி ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் சார். அப்டேட் தெரிஞ்சுக்கலான்னு தான் சார்.
உங்கள் நம்பர் என்கிட்ட இருக்குங்க, நான் கால் பண்ணுறேன் போங்க.
சார்
கால் பண்ணுறேயா?
okay sir, okay sir, thank you sir.
Sir. பாவம் சார், ஏதாவது ஹெல்ப் பண்ணிடலாம் சார்.
சும்மாரா, எப்போ பார்த்தாலும் ஹெல்ப் பண்ணு ஹெல்ப் பண்ணுன்னு யார் யாருக்கு ஹெல்ப் பண்ணுன்னு கூட தெரியாமல், சினிமா என்ன தெரியாமல் 300 ரூபாயில ஒரு பேக் வாங்கி 2 பேண்ட் ஷர்ட் எடுத்து போட்டு தோளில் மாட்டுன்னு கிளம்பி வந்துடுறானுங்க. யார்கிட்ட எப்படி பேச கூட தெரியல. இவங்களாம் சினிமா சாரிச்சுன்னா கிளிக்க போகிறானுங்க. இவனுங்களாம் எங்கேருந்து அவன் தொலைக்கிறானுங்களோ? இவனால எனக்கு தலைவலியாக எடுத்துக்கிச்சு. சை, பெட்டி ஏத்துனா போ.
நான் கண்டிப்பாக ஒரு நாள் சினிமாவில் ஜெயிச்சு பெரிய ஆளாக வருவேண்ணா.
ப்ரோ ஒரு நிமிஷம், உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போங்க, நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
இதுதான் மச்சான் நடந்துச்சு.
என்ன மச்சான் அது? நம்மளை மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த ஃபோட்டோவால் தான் நம்ம லைஃப்பில் ஏதோ டேர்னிங் பாயிண்ட் வரப்போன்னு கனவு கண்டுட்ருக்கோம். பட் அதை அவங்க இப்படி அலட்சியப்படுத்துறாங்களேடா. மச்சான் வந்ததுல நல்ல சாப்பாடு சாப்பிட்டது இல்லைடா, சொந்த ஊர் கூட போக முடியல.
நம்மள மாதிரி சினிமாவில் வாய்ப்பு தேடிட்டுக்கிற எந்த சினிமாக்காரன் நல்லா சாப்பாடு சாப்பிட்றாங்க மச்சான்? வந்ததில் நல்ல ட்ரெஸ் எடுத்து போட்டதில்லடா. சம்பாதிக்கிற எல்லா காசையுமே சினிமா சினிமான்னு சினிமாக்காகவே செலவு பண்ணிட்டுருக்கேன்.
நம்ம மட்டும் சுற்றிட்டு இருக்கோம், நம்மள மாதிரி லட்சம் பேர் சுற்றிட்டு இருக்காண்டா.
ஜி லட்சத்தில் ஒரு ஆள் நம்மளும் வரோம் ஜி.
<laughs> லட்சத்தில் ஒரு ஆளா இல்லை ஜி, லட்சத்தில் மொதல் ஆளா.
அட போங்க ஜி, சினிமாக்கு வந்து 1.5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு, எந்த முன்னேற்றமும் இல்லை. டைம் வேஸ்ட் பண்ண மாதிரி தான் தோணுது. நம்மள மாதிரி திறமையான பசங்களுக்குலாம் பெருசாக எந்த வாய்ப்பும் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, சின்னதாக நான் திறமையை சோதிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும் ஜி. மனசே வெறுத்துடுச்சு, பேசாம ஊர் பக்கமே போயிடலான்னு இருக்கேன்.
<laughs> எது 1.5 வருஷத்தை வேஸ்ட் பண்ணிங்களா? இது லேர்னிங் ப்ராசஸ் ப்ரோ. சினிமா உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்கு. நமக்கு கஷ்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குது, மனசு வலி தாங்கவே முடியல, வாய்ப்பே கிடைக்கல, வாழ்க்கையே வெறுத்து போச்சு, எங்கே போனாலும் அவமானம் மட்டும்தான் மிஞ்சுது, ஒரு வேளை சாப்பிட்றதே பெருசாக இருக்குது, நான் தோற்றுருவேன், பேசாமல் நான் ஊருக்கே போயிடுறேன், இப்படியெல்லாம் உங்களுக்கு தோணும்போது உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது ரெண்டே விஷயந்தான். ஒன்று, <laughs> நீ எல்லாம் எங்கடா முன்னேற போகிறேன்னு உங்களை பார்த்து நக்கலாக சிரித்தவங்களோட முகம். ரெண்டு, நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி கஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களோ அந்த லட்சியமும் மட்டும்தான் ஞாபகம் வரணும்.
நாம் இங்கே வரும்போது அவன் ஹெல்ப் பண்ணுவான் இவன் ஹெல்ப் பண்ணுவான்னு யாரையும் நம்பி வரல ஜி, நம்மளை மட்டும்தான் நம்பி வந்தோம்.
சினிமா உங்களுக்கு பொறுமையை கற்றுக் கொடுத்துட்ருக்கு ஜி. அதை நின்று நிதானமாக கற்றுக்குங்க. வாழ்க்கையில் மட்டும் இல்லை, வாழ்க்கையவே ஜெயிச்சிடலாம்.
நம்ம ஊர்லேருந்து பெட்டி பெட்டிக்கெல்லாம் தூக்கிட்டு இங்கே வந்தப்போ நம்மக்கிட்ட எவ்வளோ வெறி இருந்துச்சு. அது ஏன் இப்படிலாம் தெரியுமா? நம்ம பயம், எங்கே நம்ம தோற்றுருவோன்ற பயம். அந்த பயம் நமக்குள்ளே வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தோற்றுருவோம்லாம் சொல்ல முடியாது, ஆனால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது.
என்ன ப்ரோ இப்படி ஆயிடுச்சு?
ஆமாங்க
விடுங்க ப்ரோ.
சினிமாவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க ப்ரோ.
ஜி, நம்ம ஆசைப்படுற விஷயம் பெருசாக இருந்துச்சுன்னா அதுக்கான கஷ்டமும் பெருசாக தான் இருக்கும். நம்ம நம்பிக்கைக்கு முன்னாடி எந்த கஷ்டமும் பெருசு இல்லை நண்பா.
சரிங்க ஜி.
உங்களுக்கு நீங்களே சமாதானம் சொல்லிக்கிறீங்க சினிமாவா?
ஆமாம் ஜி. நீங்கள்
நானும் தான் ப்ரோ. பேர் பாலா.
ஜி ஆக்டிங்கா?
டைரக்ஷன் ப்ரோ. அசிஸ்டன்ட் டைரக்டராக வாய்ப்பு தேடி ஆஃபீஸ் ஆஃபீஸாக ஏறி இறங்கிட்டு இருக்கோம். எங்கே போனாலும் இல்லை இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. நாய் பொழப்பாக இருக்குது ப்ரோ.
எங்கள் பொழப்பு நார பொழப்பாக இருக்குது ப்ரோ. கை கொடுங்க ஜி. நான் துரை.
பாலா.
ஜி பிரேம்.
நீங்கள்?
Bro I am Vijay.
O
Bro இங்கே எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது ப்ரோ. இங்கே சர்வே பண்ணாக்கா சின்னதாக கையில் ஜாப் இருக்கணும், அப்போ தான் சினிமாவில் ஜெயிக்க முடியும்.
எங்கே சகோ? ஆமாம், கையில் என்ன
இதுவா? ப்ரொடியூசர் ஒரு பைலட் கேட்டிருக்கார் ப்ரோ. அதுக்கான ஸ்டோரி தான் இது.
ஸ்டோரியா?
ஸ்டோரியா? ஆ.
ஆ.
இந்த பைலட்டை இன்னும் பெட்டராக பண்ணலான் இருக்கேன். பண்ணலாமா?
ஜி, இவ்வளோ நாள் எங்கே ஜி இருந்தீங்க?
நமக்கு கஷ்டம், பிரச்சனை, வலின்னு ஒரே இடத்துல தேங்கி இருந்தோம்னா நம்ம தேடிட்டு இருக்கிற வாய்ப்பு தெரியாமையே போயிடும். ஏன் கிடைக்காம கூட போயிடும். லைஃப்பில் எவ்வளோ தான் கஷ்டம் வந்தாலும் நம்மளை நாமளே உற்சாகப்படுத்திட்டு நம்ம இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கணும். என்றைக்காவது கண்டிப்பாக ஜெயிப்போன்ற நம்பிக்கையோட. இவங்கள மாதிரி.